பெண்கள் இந்த ஒரு நான்கு தவறுகளை செய்யவே கூடாது, செஞ்சா அவங்க வீட்டுக்கு வந்து தரித்திரம் வறுமை வரும் அப்படின்னா எந்த தவறுகளை நீங்க சுட்டி காமிப்பீங்க?
இந்த ஒரு லக்ஷ்மி கலாச்சாரம் இப்போ ஒரு வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க, மகாலட்சுமி கல்யாணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு முப்பது வருஷம் முன்னாடி பேர் பார்த்தீங்கன்னா அதிகமாக மகாலட்சுமி பேர் தான் இருக்கும் தெரியுமா? பாக்கியலட்சுமி, மகாலட்சுமி, சுப்பலட்சுமி, லக்ஷ்மின்ற பேர் தான் பெண்களுக்கு அதிகமாக வைப்பாங்க. ஏன்னா அது அதிகமாக கூப்பிட கூப்பிட உச்சரி பண்ண பண்ண வந்து லக்ஷ்மி வரணும் அப்படின்னு. ஸோ இதெல்லாமே வந்து ரியாலிட்டியில் சேரும். ஆனால் அப்படிப்பட்ட பெண்கள் எந்த விஷயம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு நிறைய இருக்குது. அதில் ஒரு நாலஞ்சு விஷயம் சொல்கிறேனே. முதல்ல வந்து நிறைய வீட்டில் கூட தனித்தனியாக சொல்லியிருக்கேன். இதில் அஞ்சு முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாமே நம்ம ஓரளவுக்கு அப்படியே இந்த பெண்கள் செய்யக்கூடாத விஷயம் நிறைய இருக்குது. இந்த நாலு விஷயம் சொல்லியிருக்கேன். இதுலேயுமே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதெல்லாமே பெண்கள் ஃபாலோ பண்ணாலே பெண்களே நம்ம அவங்க வீட்டுக்கு அவங்க தான் ராஜா. ஆனால் உங்களை நீங்கள் மாற்றிக்கிங்க, சில விஷயத்த மாற்றுங்க. சில பேர் கரெக்டாக இருக்காங்க, எப்படி சாமி கும்பிடணும், எப்படி பயபக்தியாக இருக்கணும், யாருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் எல்லாமே பண்ணுறாங்க. சில பெண்கள் அதை கடைப்பிடிக்கிறதில்ல. இந்த அனை நிறைய விஷயம் இருக்குது. முக்கியமாக இந்த அஞ்சு விஷயம் சொல்லியிருக்கேன்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் பெண்களுக்கான டாபிக், பெண்களுக்கான தலைப்பு அப்படின்னு இதை சொல்லலாம். என்னன்னா, பெண்கள் இந்த ஒரு நான்கு தவறுகளை செய்யவே கூடாது, செஞ்சா அவங்க வீட்டுக்கு வந்து தரித்திரம் வறுமை வரும் அப்படின்னா எந்த தவறுகளை நீங்க சுட்டி காமிப்பீங்க?
நல்ல ஒரு விஷயம் கேட்டிங்கம்மா. ஆக்சுவலி வந்து ஒரு பெண்கள் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நானும் இல்லை, ஆதி காலத்தில் மனுஷன் உருவானது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பெண்கள் ஒன்று இருக்கணும். பெண்கள்னால் முதல்ல இந்த சமுதாயமாக அவ்வளோ பெருசாக உருவாயிருக்காது. இறைவனோட படைப்பே ஒரு ஆணு ஒரு பெண்ணை படைச்சு தானே, இது ரெண்டு படைச்சா தான் உலகம் வந்து உற்பத்தி ஆகும். ஸோ இப்போ அந்த உற்பத்தி ஆகிறதுக்கு ஒரு பெண் வேணும், ஒரு ஆணும் வேணும். ஆனால் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா விதைக்கிறது ஆணாக இருந்தாலும் அது அறுவடை செஞ்சதுலேருந்து, பராமரிக்கிறதுலேருந்து, குழந்தைய பால் கொடுக்குறதுலேருந்து, குழந்தைய கொண்டு வரதுலேருந்து, உலகத்துக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு பெரிய ஆளாக்கி காட்டுறது அனைத்துமே யார்?
பெண் தான்.
பெண் தான். ஆண் விதைக்கிறது மட்டும் தான் ஆணோட வேலை, அதுக்கப்புறம் சம்பாரிச்சு கொடுக்குறது தான் ஆணோட வேலை. ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது, அனைத்துமே செய்யணும். ஸோ அப்போ அந்த பாசிட்டிவிட்டி எவ்வளோ இருக்குது பாருங்கள் பெண்கள்கிட்ட. ஸோ அந்த ஒரு லக்ஷ்மி கலாச்சாரம் இப்போ ஒரு வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க, மகாலட்சுமி கல்யாணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு முப்பது வருஷம் முன்னாடி பேர் பார்த்தீங்கன்னா அதிகமாக மகாலட்சுமி பேர் தான் இருக்கும் தெரியுமா? பாக்கியலட்சுமி, மகாலட்சுமி, சுப்பலட்சுமி, லக்ஷ்மின்ற பேர் தான் பெண்களுக்கு அதிகமாக வைப்பாங்க. ஏன்னா அது அதிகமாக கூப்பிட கூப்பிட உச்சரி பண்ண பண்ண வந்து லக்ஷ்மி வரணும் அப்படின்னு. ஸோ இதெல்லாமே வந்து ரியாலிட்டியில் சேரும். ஆனால் அப்படிப்பட்ட பெண்கள் எந்த விஷயம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு நிறைய இருக்குது. அதில் ஒரு நாலஞ்சு விஷயம் சொல்கிறேனே. முதல்ல வந்து நிறைய வீட்டில் கூட தனித்தனியாக சொல்லியிருக்கேன். இதில் அஞ்சும் சேர்த்து சொல்லியிருக்கேன். முதல்ல வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி ஒரு பெண்ணுக்கிட்ட வந்து இல்லைன்ற வார்த்தை வரக்கூடாது.
ம், இல்லைன்னு சொல்லக்கூடாது.
எப்படி இல்லை, சாப்பாடு இல்லை, அரிசி இல்லை, பால் இல்லை, காசு இல்லை, இந்த இல்லைன்ற வார்த்தை வரக்கூடாது. இருக்கா? இருக்கு, கொஞ்சமாக இருக்குங்க, வாங்கணும். ஆ சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்லாம், செய்யலாம். எவ்வளோ பாசிட்டிவாக நம்ம சொல்லணும். இந்த இல்லைன்ற வார்த்தை சொல்லக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, சம்பாதிக்கிற காசை தக்க வைக்கணும். ஊதாரித்தனமாக ஒரு பெண் பண்ணக்கூடாது. எவ் ஆண் எவ்வளோ ஊதாரித்தனமாக இருந்துடலாம், தப்பு இல்லை, தப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, அவனை மாறிக்கணும். பட் இருந்தாலும் அவனை சமாளிக்கிறது அந்த பெண் தான் சமாளிக்கணும். ஏன்னா ஒரு ஆ ஒரு ஆண் ஊதாரித்தனமாக இருந்தால் அது அவனை மட்டும் தான் குறிக்கும். ஆனால் ஒரு பெண் ஊதாரித்தனமாக இருந்தால் குடும்பத்தையே குறிக்கும். ஒன்றுமே பண்ண முடியாதுமா. ரெண்டில் ஒன்றாவது ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ பெண் ஊதாரித்தனமாக செலவு பண்ணக்கூடாது. கச்சிதமாக எவ்வளோ எதுக்கு எது செலவு பண்ணணுமோ, நம்ம யூஸ் பண்ணுற தண்ணியிலேருந்து நம்ம யூஸ் பண்ணுற சாப்பாடு முதற்கொண்டு கச்சிதமாக யூஸ் பண்ணணும். அதிகமாக சமைச்சு குப்பையில் போடுறது, அதிகமாக சமைச்சு தூக்கி போடுறது, இதுவுமே உங்களுக்கு தரித்திரத்தை தான் குறிக்கும். ஸோ ஸோ ரெண்டாவது விஷயம். மூணாவது, ஆறு மணிக்கு மேலே இந்த தலைக்கு குளிச்சுட்டு தலையை விரிச்சு போட்டு தூங்குறது, விரிச்சு போட்டு இருக்குது, இப்போ ஸ்டைலுன்ற பேரில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஸ்டைலு தான், நான் தப்பு சொல்லலை. இப்போ மாடர்ன் மாறிடுச்சு. ஆனால் கூட தரித்திரமும் வரும், ஆத்மாவும் அப்போ தான் வரும். இந்த பில்லி சூனி ஏவல் இதெல்லாமே இதில் தான் அதிகமாக பாதிப்பு வரும். அதிகமாக பாருங்கள், பெண்களுக்கு ஆத்மா பிடிச்சி அந்த பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் அதிகமாக, பெண்கள் அதிகமாக, பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. பேய் பிடிச்சவங்க. இப்போ தர்கா வாசலையும் சரி, கோயில்லையும் சரி, மந்திரிக்கு பாருங்களேன், ஆண் வரிசையோட பெண் வரிசை தான் அதிகமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்ககிட்ட தான் அந்த நெகட்டிவ்லாம் எல்லாமே இருக்குது, பாசிட்டிவும் அவங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த ஆறு மணிக்கு மேலே தலையை விரிச்சு போடுறது, தலையை விரிச்சு போட்டு போடுறது செய்யக்கூடாது. ஆறு மணிக்கு மேலே குளிக்கக்கூடாது, இல்லைன்ற வார்த்தை சொல்லக்கூடாது. புரியுதுங்களா?
ம்.
காசை சம்பாதிக்கிற காசை தக்க வச்சுக்கணும். ஏன்னா வீட்டுக்கு லக்ஷ்மி அவ தான். புரியுதுங்களா? ரெண்டாவது, சமையலுக்கு சமைக்கிற சமையலை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் சமைக்கணும். எப்படி?
வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆமாம் ஆமாம்மா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா, அளவோட அன உணவு அளவோடு சமைச்சு அளவோட சாப்பிட்டு அளவோடு வச்சுக்கணும்.
ம். உணவு தான் ரொம்ப.
சரிங்களா? ரெண்டாவது, செவ்வாய்க்கிழமை பொழுதுல வெள்ளிக்கிழமை பொழுதுல ஒரு மக ஒரு வீட்டுக்கு ஒரு பெண் மூலிமா காசு போ கொடுக்கக்கூடாது.
ம்.
ஒரு ஒரு வீட்டில் மகாலட்சுமி ஒரு பெண்ணாக இருக்கான்னா அவ மூலிமா அந்த காசை கொடுக்கக்கூடாது.
ம். ம்.
ஒருத்தன் கொடுக்குறாங்கன்னா நீ வாங்கிக்கோ, அது உனக்கு வரணுன்ற விதின்னா வாங்கி வாங்கிக்கோங்க, பரவாயில்ல. உயிர் போகிற சமைச்சிரம் ஒரு விஷயம் நம்ம கொடுத்தாதான் அந்த உயிரை காப்பாற்றணும்னா கொடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் இல்லை போய் ஜென்ரலாக கேட்குறாங்கன்னா நாளைக்கு காலையில் கூட கொடுங்க. செவ்வாய் வெள்ளியில் ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு மகாலட்சுமி மருமகளாக வந்தவன் சரி, பொண்ணாக இருக்கணும் சரி, இதை செய் செய்யக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாமே நம்ம ஓரளவுக்கு அப்படி இந்த பெண்கள் செய்யக்கூடாத விஷயம் நிறைய இருக்குது. இந்த நாலு விஷயம் சொல்லியிருக்கேன், இதுலேயுமே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதெல்லாமே பெண்கள் ஃபாலோ பண்ணாலே பெண்களே நம்ம அவங்க வீட்டுக்கு அவங்க தான் ராஜா. ராஜா ராஜான்னு சொல்லுவாங்களே, ஒரு வீட்டு ஒரு நாட்டுக்கே ராஜா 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 கிடையாதும்மா, ஒரு பெண்ணு தாம்மா ராஜாவே. ஆமாம், ஏன்னா ஒரு ஆம்பளை வந்து பார்த்தீங்கன்னா ஊரு கூட ஆளணும், ஊரை ஆண்டுருவான், நாட்டை கூட ஆண்டுருவான். ஆனால் ஒரு வீட்டை ஆள்றது ஒரு வீட்டை ஆள்றது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி தான் இருக்கும். அந்த வீட்டை ஆள்றான்னா நாட்டை ஆள முடியாதுன்னு கிடையாது. பெண்கள் வெளில வர்றது இல்லை.
சில பெண்கள் தான் வெளியில் வராங்க, சில பெண்கள் வெளியில் அச்சப்பட்டு இருக்காங்க, வெளியே வர்றதில்ல. ஆனால் அவங்க வெளியே ஆரம்பிச்சாங்கன்னா ஆம்பளைங்க வேலையெல்லாம் போயிடும். இப்போயே பாதி வேலை இல்லைன்னு வச்சிங்களேன் ஆண்களுக்கு. எல்லா இடத்துலையும் பெண்கள் இருக்காங்க, சரிசமமாக இருக்காங்க. ஃப்ளைட் ஓட்டுறது, ட்ரெயின் ஓட்டுறதுன்னு இருக்காங்க. இவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கிறவங்க எல்லாமே மீண்டு வெளியில் வரணும்னு தான் சொல்கிறேன். ஆனால் உங்களை நீங்கள் மாற்றிக்கிங்க, சில விஷயத்த மாற்றுங்க. சில பேர் கரெக்டாக இருக்காங்க, எப்படி சாமி கும்பிடணும், எப்படி பயபக்தியாக இருக்கணும், யாருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் எல்லாமே பண்ணுறாங்க. சில பெண்கள் அதை கடைப்பிடிக்கிறதில்ல. இந்த அனை நிறைய விஷயம் இருக்குது. முக்கியமாக இந்த அஞ்சு விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த அஞ்சாவது நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் கணவனும் நல்லா இருப்பார், உங்கள் பிள்ளைங்களும் நல்லா இருப்பாங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப சிறப்பு பாய். பெண்கள் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு நான்கு விஷயங்களை நச்சுன்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவல். பெண்கள் இதை பார்த்து பயனடையணும், வறுமை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும். அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.